Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC group 4, group 2, group 2A எழுதுகிறவங்களுக்கு தமிழ் FREE TEST வந்து நம்ம யூடியூப் சேனலில் போயிட்டுருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அந்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 8, ஓகேங்களா. ஆல்ரெடி வந்து டெஸ்ட்டு 7 வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதை டெஸ்ட்டு எழுதாதவங்க வந்து பிளேலிஸ்ட் அந்த டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்த்து அதில் போயிட்டு மீதி இருக்கிற டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு உங்கள் மார்க்கை கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 கொஷின் பார்க்க போகிறோம். டெஸ்ட்டு 7ஓட கண்டினியூட்டி தான் இது, ஓகேங்களா. மொத்தமாக ஒரு 120 கொஷின் எடுத்துட்டேன். அதில் 60 கொஷின் வந்து டெஸ்ட்டு 7ஆகவும் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் 60 கொஷின் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு 8ஆகவும் உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு 60க்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். தென் வந்து நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL LINK டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே இருக்கும், வேணுன்றவங்க ஆட் ஆகிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல் வினா, ஒவ்வொரு வினாலையும் நான் உங்களுக்கு சொல்கிறது தான். ஒரு வினா படிச்சுட்டு ஒரு 1 செகண்ட் வெயிட் பண்ணுறேன். அதில் நீங்கள் ஆன்சர் பிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டு இருந்தால் நோட்டில் ABCD இன்றைக்கி வந்து ஆ ஆ கொடுத்துருக்கேன் ஆப்ஷன், அந்த ஆ ஆ போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா OMR sheet இருந்தால் அதில் வந்து ABCDக்கு பதிலாக நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு கடைசியில் வந்து எவ்வளோன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இதில் முதல் வினா பார்க்கலாம், பொருள் அறிதல். இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆள், ஆள், ஆழ். இது வந்து பார்த்திங்கன்னா லா, லா, ழா, இந்த வேறுபாடு தான் நம்ம வந்து ஃபைன் பண்ண போகிறோம். இது வந்து மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் 8 இருக்குது இல்லைங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரா, ரா, லா, லா, ழா, நா, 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 இந்த 8 எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இதில் நாம் என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா லா, லா, ழா வேறுபாடு. இதற்குள்ளே இருக்கிற மீனிங் தான் நீங்கள் இன்றைக்கி கண்டுபிடிக்கணும். ஆள் அப்படின்னா எதை குறிக்கிறது? பெரிய இல் வந்தால் ஆளில் என்ன குறிக்கிறது? ஆழ் வந்தால் என்ன குறிக்கிறது? 4 ஆப்ஷனுமே பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆள்னா ஆலமரம், ஆள்னா மனிதன், ஆழம், ஆழ்னா மூழ்குதல். நெக்ஸ்ட்டு 62வது வினா, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான வரிசையை காண்க. தன்மை, தன்மைனா என்ன? இந்த தன்மைனா என்ன? தன்மையில் பெரிய இன் வந்தால் என்ன மீனிங் வருது? சின்ன இன் வந்தால் என்ன மீனிங் வருது? ஆன்சர் ஆப்ஷன் இ, தன்மைனா குளிர்ச்சி, இந்த தன்மைனா இயல்பு. அடுத்து 63வது வினா, ஊ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள். ஊ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள். ஊரா, ஊனா, உயிரா, உடமையா? என்ன குறிக்குது? ஊ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் ஆப்ஷன் ஆ, ஊன். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை காண்க. மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருள் யானையா, மாடுவா, விலங்குவா, மானா? ஆன்சர் ஆப்ஷன் இ விலங்கு. மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருள் விலங்கு. அடுத்து 65வது வினா. வை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டெழுதுக. வை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. வைனா நெழுமையா, வாய்மையா, செம்மையா, கூர்மையா? ஆன்சர் ஆப்ஷன் இ கூர்மை. வைனா கூர்மை. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் சொல் சோலையா, கரைதலா, காத்தலா, காலமா? கா. ஆன்சர் ஆப்ஷன் ஆ சோலை. கானா சோலை. மீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். மீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ மீனா மேல். மீனா மேல். கேடு என்பதன் வேர்ச்சொல். கேடு என்பதன் வேர்ச்சொல் கெடுவானா, கெட்டவா, கெடுதலா, கெடுவா? கேடு என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ கெடு. வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கண்டனன் என்பதன் வேர்ச்சொல் அறிக. கண்டனன் என்பதன் வேர்ச்சொல் அறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ கான். கற்றல் என்பதன் வேர்ச்சொல் தேறுக. கற்றல் என்பதன் வேர்ச்சொல் தேறுக. கர்ரா, கற்றவா, கற்றுவா, கல்லா? கற்றல் என்பதன் வேர்ச்சொல் தேறுக. ஆன்சர் ஆப்ஷன் இ கல். நெக்ஸ்ட்டு பிறமொழி கலப்பற்ற தொடரறிக. பிறமொழி கலப்பற்ற தொடரறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ அரசன் போரில் வெற்றி பெற்றான். இங்கே பாருங்கள், யுத்தம் யுத்தம், இதில் வந்து பார்த்திங்கன்னா ராஜா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிறமொழி சொற்கள். ஆளை வந்து எந்த பிறமொழி சொல்லும் வரல. நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்கள் நீங்கிய தொடர் தேர்க. பிறமொழி சொற்கள் நீக்கிய தொடர் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் இ சுற்றுண்டி உண்டான். சிற்றுண்டி உண்டான்.
ஆங்கில சொல்லுக்கே நேரான தமிழ்ச்சொல் எழுதுக. மதர்லேண்டு. மதர்லேண்டு தாயகமா, இந்திய நாடா, தமிழ்நாடா, தமிழகமா? மதர்லேண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தாயகம். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்க. போஸ்ட் ஆஃபீஸ் போய் வா. இதில் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு என்ன வரும்? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, அஞ்சலகம் போய் வா. போஸ்ட் ஆஃபீஸ்னால் அஞ்சலகம். பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எடுத்தெழுதுக. பியூப்புள் அப்படின்னா மக்களா, அறிஞனா, முட்டாளா, மாணவனா? ஆன்சர் ஆப்ஷன் இ, மாணவன். இந்த பீப்புள் வந்தால் தான் மக்கள் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எடுத்து எழுதுக. சாக்ரிஃபைஸ். சாக்ரிஃபைஸ். சாக்ரிஃபைஸ் நட்புவா, தியாகமா, நாட்டுப்பற்றா, நேர்மையா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தியாகம். பெஸ்டிசைட்ஸ் என்ற ஆங்கில சொல்லிற்கு நிகரான தமிழ் சொல் தேர்க. பெஸ்டிசைட்ஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பூச்சிக்கொல்லி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. ஒரு ஒரு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, ஒரு நா ஒன்று, ஒரு நா தண்டி. அந்த ஒருத்தார்னு சொல்லுவாங்கல்ல, தண்டித்தவர், ஒருத்தார் தண்டித்தவர். ஒரு நா தண்டி, ஒரு நா ஒன்று. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. களி, களி, கழி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, களினா வறுமை, இந்த களினா மகிழ்ச்சி, கழினா நீக்குதல். அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்தல். கனை கனை, சின்னனா பெரியனா வந்திருக்கு. கனை கனை. ஆன்சர் ஆப்ஷன் இ, கனைனா குரல் ஒலி, இந்த கனைனா சொல். நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிதல். ராமன், வள்ளி, ராவணன், மாடு. இதில் பொருந்தா சொல் கண்டுபிடிக்க.
ஆன்சர் ஆப்ஷன் இ மாடு. ராமணன், வள்ளி, ராவணன் எல்லாமே வந்து மனிதர்கள், உயர்திணையில் வரும். உயர்திணை. மாடு என்பது அக்ரிணையில் வரும். ஓகேங்களா? அடுத்து பின்வரும் வற்றுள் பொருந்தா சொல்லை கண்டறிக. வளமை, ஆக்கம், செல்வம், வறுமை. வளமை, ஆக்கம், செல்வம், வறுமை. இதில் பொருந்தா சொல் கண்டுபிடிக்கணும். ஆன்சர் ஆப்ஷன் இ வளமை, ஆக்கம், செல்வம் எல்லாம் வந்து செழிப்பை தான் குறிக்கிறது. அப்படி இல்லைன்னா செல்வத்தை குறிக்கும். வறுமை என்பது இல்லா பொருளை குறிக்குது. சந்தி பிழையற்ற தொடர் தேர்க. சந்தி பிழையற்ற தொடர் தேர்க. கசதபமுன் வல்லினம் மிகுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ தமிழகத்தை பற்றிய வரலாற்று குறிப்புகள் கிடைக்கவில்லை. ஓகேங்களா? கச தபமுன் வல்லினம் மிகும். அடுத்து சந்தி பிழையற்ற தொடரை தேர்க. ஆன்சர் பார்க்கலாங்களா? ஆப்ஷன் இ கணேசன் அங்கு சென்று பார்த்தான். ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஆன்சர் ஆப்ஷன் இ அந்த மூன்று மாடுகளும் என்னுடையவை அல்ல. என்னுடையவை மாடுகளும் பன்மை அல்ல பன்மை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் அறிக. ஆன்சர் ஆப்ஷன் இ மழை பெய்தது, காடுகள் செழித்தன. வழுவு சொல் நீக்குக. கிளி கத்த மயில் கூவும்னு கொடுத்துருக்காங்க. எது கரெக்டான மரபு அப்படின்னு சொல்லுங்கள். ஆன்சர் கிளி பேச மயிலாகவும். சரியான மரபு தொடரை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ கோழி குஞ்சுகள் நடந்தன. கீழ் உள்ள தொடரில் மரபு பிழையற்ற தொடர் எது? கீழ் உள்ள தொடரில் மரபு பிழையற்ற தொடர்.
பன்றி உருமும். பன்றி உருமும். மரபு பிழைகளை நீக்குதல். ஆன்சர் ஆப்ஷன் இ குயில் கூவிய போது மயிலும் அகவியது. குயில் கூவும், மயில் அகவும். அடுத்து அங்கையற்கண்ணி என்ற சொல் எவ்வாறு பிரியும்? அங்கையற்கண்ணி என்ற சொல் எவ்வாறு பிரியும்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ அம் ப்ளஸ் கயல் ப்ளஸ் கண்ணி. அம் ப்ளஸ் கயல் ப்ளஸ் கண்ணி. பெருமை இதன் எதிர்ச்சொல்லை குறிப்பிடுக. பெருமை இதன் எதிர்ச்சொல்லை குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் இ சிறுமை. எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல். பகைவர். எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல் பகைவர். ஆன்சர் ஆப்ஷன் இ நண்பர். ஆக்கம் எதிர்ச்சொல் தருக. ஆக்கம் எதிர்ச்சொல் தருக. பெருக்கமா, வளர்ச்சியா, கேடா, முயற்சியா? ஆன்சர் ஆப்ஷன் இ கேடு. ஆக்கம் கேடு. எதிர்ச்சொல்லை பொருத்துக. எதிர்ச்சொல்லை பொருத்துக. இழிவு, கனவு, வாழ்வு, செலவு. என்ன ஆப்ஷன் வரும்? கரெக்டாக பொருத்துங்க. ஆன்சர் இழிவு உயர்வு, கனவு நனவு, வாழ்வு தாழ்வு, செலவு வரவு. ஆப்போசிட் வேர்டு தான் கேட்டிருக்காங்க, மீனிங் கேட்கல. ஆப்ஷன் ஆ தான் வந்து கரெக்டான விடை. அடுத்து அன்புக்குடையர் இச்சொல்லிற்குரிய சரியான எதிர்ச்சொல். அன்புக்குடையார் இச்சொல்லிற்குரிய சரியான எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ அன்பிலார். அடுத்து அருளாளர் என்ற சொல்லிற்கு இணையான எதிர்ச்சொல் எது என கூறுக. அருளாளர் என்ற சொல்லுக்கு இணையான எதிர்ச்சொல் எடுத்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ அருளில்லார். அருள் உடையவர், அருள் இல்லாதவங்க.
பொருந்தாத தொடரை கண்டு அதற்குரிய குறியை எடுத்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் இ புறநானூறு, அகநானூறு, நற்றிணை இதெல்லாம் வந்து 8 தொகை நூல்களில் வரும். குயில் பாட்டு வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் எழுதுனது. பாரதியார், பாரதிதாசன் அவங்க 2 பேரில் ஒருத்தர் தான். குயில் பாட்டு யார் எழுதுனதுன்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். பொருந்தாத ஒன்றை கண்டறிக. கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் ஒன்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீதி வந்து 3 மட்டும் ஒரே இனத்தை சார்ந்தது. வளையாபதி, குண்டலகேசி, யசோதர காவியம், சீவக சிந்தாமணி. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் இ யசோதர காவியம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐஞ்சிறு காப்பியம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பெரும் காப்பியம். மீதி எல்லாமே வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பெரும் காப்பியம். பொருந்தா சொல்லை கண்டெழுதுக. அழுக்காறு, வெகுளி, நட்பு, அவா. இதில் பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ நட்பு. இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் கல்வியில் பெரியவர் என்று போற்றப்படுபவர் யார்? கீழ் உள்ளவங்கள கல்வியில் பெரியவர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் திருவள்ளுவரா, கம்பரா, சேக்கிழாரா, பாரதியாரா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ கம்பர். கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பன் வீட்டு கட்டித் தெரியும் கவிபாடும் இது போலெல்லாம் வந்து கம்பரை பற்றி தான் புகழ்ந்திருக்காங்க. அடுத்து புரட்சி கவிஞர் என்னும் தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர். புரட்சி கவிஞர். புரட்சி கவிஞர் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன். இங்கே விடை நான் மறந்துட்டேன் டைப் பண்ணேன். புரட்சி கவிஞர் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன், மகாகவி பாரதியார், கவியரசு கண்ணதாசன். இப்போ தான் பார்த்தோம் ஓகேங்களா. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அதெல்லாம் வந்து இவரை குறிக்கும். மணநூல் என்று குறிக்கப்பெறும் நூல். மணநூல் என்று குறிக்கப்பெறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி. அடுத்து சிலப்பதிகாரம் ஒரு என்னென்ன பேரில் புகழ்ந்திருக்காங்க? ஓகேங்களா. சிலப்பதிகாரம் ஒரு முத்தமிழ் காப்பியமா, நாடக காப்பியமா, ஒற்றுமை காப்பியமா, குடி மக்கள் காப்பியமா? எல்லாமே சரியா இல்லை எது மட்டும் சரி?
ஆன்சர் ஆப்ஷன் இ அனைத்தும் சரியானவை. அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். ஆன்சர் ஓங்கு பரிபாடல். ஓங்கு பரிபாடல். இரட்டை காப்பியம் என்ற சொல் குறிக்கப்பெறும் இலக்கியம். இரட்டை காப்பியம் என்ற சொல் குறிக்கப்பெறும் இலக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஐந்தைந்தாய் பிரித்து எழுதுக. ஐந்தாய். ஆன்சர் ஆப்ஷன் இ 5 + ஐந்தாய். 5 + ஐந்தாய். பிரித்தெழுதுக. வெந்தழல். பிரித்தெழுதுக. வெந்தழல். வெந்தழல். ஆன்சர் ஆப்ஷன் இ வெம்மை ப்ளஸ் தழல். வெம்மை ப்ளஸ் தழல். பைந்தமிழ் என்ற சொல் எவ்வாறு பிரியும்? பைந்தமிழ் என்ற சொல் எவ்வாறு பிரியும்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ பசுமை ப்ளஸ் தமிழ். பசுமை ப்ளஸ் தமிழ். வேறொரு பாயம். வேறொரு உபாயம் பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் இ வேறு ப்ளஸ் ஒரு ப்ளஸ் உபாயம். வேறு ப்ளஸ் ஒரு ப்ளஸ் உபாயம். அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பரினா குதிரை, மந்தினா குரங்கு, மறைனா மான், யமலினா நாய். ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் ஆ. அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சொல் பொருள். வான் வசை ஏத்தும் பராவி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ வான்னா உயர்ந்தது, உயர்ந்தது, வசைனா குற்றம், ஏத்தும்னா வணங்கி, பராவினா புகழும். நெக்ஸ்ட்டு பொறுத்துக.
Guhan பெரியவன், பரதன் தலைவன், சுந்திரன் இளவன், கம்பன். ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் ஆ குகன் வேடவன், பரதன் தலைவன் வந்து பார்த்திங்கன்னா ராமனின் தம்பி, சுதந்திரன் இளவன், இது வந்து பார்த்திங்கன்னா தேர்வல்லான், கம்பன் வந்து கல்வியில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பொருத்தமான பொருளை அறிக. குறவர், சுரம், உகிர், கரி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ குறவர் பெற்றோர், சுரம்னா பாலை, உகிர்னா நகம், கரினா கன்று. குறவர்னா பெற்றோரை குறிக்குது, சுரம்னா பாலை, உகிர்னா நகம், கரினா கன்று. பொறுத்துக. நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. திருத்தொண்ட தொகை, இயேசு காவியம், குயில் பாட்டு. இது இங்கே மிஸ்டேக் இருக்குது, டைப்பிங் மிஸ்டேக். குயில் பாட்டு சிவபிரகாச சுவாமிகள். ஆன்சர் ஆப்ஷன் இ கண்ணதாசன் வந்து பார்த்திங்கன்னா இயேசு காவியம். நெக்ஸ்ட் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா திருத்தொண்ட தொகை கொடுத்துருக்காங்க. திருத்தொண்ட தொகை அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் பார்க்கலாம். திருத்தொண்ட தொகை வந்து பார்த்திங்கன்னா சுந்தரமூர்த்தி நாயனார், கண்ணதாசன் வந்து இயேசு காவியம் நூல் எழுதியிருப்பார். குயில் பாட்டு வந்து பாரதியார், நன்னெறி வந்து பார்த்திங்கன்னா சிவபிரகாச சுவாமிகள். இன்னொரு முறை சொல்லிடுறேன். திருத்தொண்ட தொகை வந்து சுந்தரமூர்த்தி நாயனார், இயேசு காவியம் கண்ணதாசன், குயில் பாட்டு பாரதியார், நன்னெறி வந்து சிவபிரகாச சுவாமிகள். நெக்ஸ்ட்டு ஒரு பொறுத்துக. பெரிய புராணம், தேம்பாவணி, திருவெங்கையா, கலிங்கத்து பரணி.
Answer option E Periyapuranam Sekkizhar, Thembavani Veeramamunivar, Thiruvengaya Sivaprakasa Swamigal, Kalingathu Bharani Jayamkondar. Periyapuranam Sekkizhar, Thembavani Veeramamunivar, Thiruvengaya Sivaprakasa Swamigal, Kalingathu Bharani Jayamkondar. அடுத்து சரியாக பொருத்தப்பெற்ற விடைகளுக்குரிய குறியை எடுத்து எழுதுக. நூல் நூலாசிரியர் தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே குறளோவியம், செவ்வாழை, கரித்துண்டு, குறிஞ்சி இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டாக்டர் மூவா எங்கே வரணும், கலைஞர் கருணாநிதி, மீதி எல்லாமே கரெக்டாக இருக்குது. செக் பண்ணலாமா ஆன்சரு? ஆன்சர் ஆ குறளோவியம் அறிஞர் அண்ணா, செவ்வாழை. குறளோவியம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர், செவ்வாழை அறிஞர் அண்ணா, கரித்துண்டு டாக்டர் மூவா, குறிஞ்சி வந்து நா பார்த்தசாரதி. குறளோவியம் கலைஞர் கருணாநிதி, செவ்வாழை வந்து அறிஞர் அண்ணா, கரித்துண்டு வந்து டாக்டர் மூவா, குறிஞ்சி வந்து நா பார்த்தசாரதி. அடுத்து பண்டிதமணி என்ற அடையாளம் குறிக்கப்பெறும் தமிழ் சான்றோர். பண்டிதமணி என்ற அடையாளத்தில் குறிக்கப்பெறும் தமிழ் சான்றோர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ கதிரேச செட்டியார். கதிரேச செட்டியார். அடுத்து இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் வள்ளலார்னு அழைக்கப்படுறவங்க யார்? Vallalar. Answer option E Ramalinga Adigal. Ramalinga Adigal. Final question, இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் ஆளுடை நம்பி எனப்படுபவர். ஆளுடை நம்பி, ஆளுடை நம்பின்னு அழைக்கப்படுறவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் இ சுந்தரர். ஆளுடை நம்பின்னு அழைக்கப்படுறவர் சுந்தரர். ஓகேங்க, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து 60க்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எந்த 59. ஓகேங்களா? இந்த ஒரு கொஷின் மட்டும்தான் இதில் தவறு. அந்த கொஷின் என்னன்னு நான் வந்து கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் எத்தனை கொஷினுக்கு வந்து கரெக்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து எதில் வந்து உங்களுக்கு மறக்குது, எந்த டாபிக் உங்களுக்கு டஃப்பாக இருக்குது, இதெல்லாம் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நான் கொஷின் எடுக்கும்போது உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கிறேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. அதில் TNPSCக்கு ஃப்ரீ மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. TEST அப்டேட்ஸும் வந்து நான் டெலகிராமில் தான் தருவேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.